அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு சமூக விழிப்புணர்வு தன்முனை கவிதைகள் தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் சிவகாம சுந்தரி நாகமணி அவர்கள். மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்று இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக இயற்பியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இதுவரை பத்து அச்சேரிய நூல்கள், பதினைந்து மின் நூல்களை வெளியிட்டிருக்கிறார். பல முன்னணி இதழ்களில் இவருடைய படைப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இவருடைய கவிதையிலிருந்து படிக்கும் வயதில் புகை பிடிக்கும் வழக்கம் ஏன், உருக்கிவிடும் உன்னையே உடல் நலத்தை பேண். ரொம்ப அற்புதமான இளையோருக்கு வேண்டிய தகவல். படிக்கிற வஸ் விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அந்த நேரத்தில் மனசை அலைப்பாய விட்டு மற்ற பழக்கங்களுக்கு அடிமையாகாதீங்க. அது உன்னையே உருக்கிவிடும். உன்னுடைய உடல் நலத்தை முதலாவதாக கவனி அப்படின்னு அழகாக எழுதியிருக்காங்க. கவிஞருக்கு வாழ்த்துகள்.